How important is D M I T, அதாவது டெர்மட்டோகிளைஃபிக்ஸ் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டெஸ்ட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரிசல்ட் என்ன அப்படின்னா, டாக்டர் ஹோவர்ட் கார்டனுடைய மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் அனாலிசிஸ்னுடைய ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட் வந்து இந்த டெஸ்ட் மூலமாக நமக்கு கிடைக்கும். அதாவது ஒருத்தருடைய பர்சனாலிட்டி டைப்பிலிருந்து அவருடைய நேச்சுரலிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ்னுடைய டெவலப்மெண்ட் வரைக்கும் இந்த டெஸ்ட்ல நமக்கு வந்து வேல்யூஸ் வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வீக்காக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் காமனாக எல்லாரும் எடுக்கக்கூடிய முயற்சி என்னன்னா ஒரு ஐக்யூ டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான முயற்சியாக பெற்றோர்களுக்கு வந்து இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருடமே டாக்டர் ஹோவர்ட் கார்டனர் அப்படிங்கிற ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு ப்ரொஃபஸர் அவர் நிரூபிச்சது என்ன அப்படின்னா, ஐக்யூ டெஸ்ட் அப்படிங்கிறது லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ்னுடைய வேல்யூஸ் மட்டும்தான் நமக்கு கொடுக்கும். ஆனால் ஒரு மனிதன் அப்படிங்கிறவன் இந்த ஐக்யூவை மட்டுமே பேஸ் பண்ணி அவனுடைய மொத்த வளர்ச்சியும் மொத்த புத்திசாலித்தனத்தையும் நம்ம கணிக்கிறது தவறு அப்படிங்கிறத இவர் தெளிவாக உணர்த்தி இருக்கிறார். ஆக டாக்டர் கார்டனர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே இன்டெலிஜென்ட்டான பீப்புள் தான், எல்லாருமே ஜீனியஸ் தான். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல. உதாரணத்துக்கு சச்சின் டெண்டுல்கரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரை காட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு இந்த உலகம் கொண்டாடுது. இளையராஜா அவர்களை இசைக்கடவுள், இசை ஞானி அப்படின்னு சொல்லி இந்த உலகம் கொண்டாடுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல, எந்த மனிதரும் ஒரே மாதிரி ஒரே ஸ்கேல்ல ஜீனியஸா இருக்க மாட்டாங்க. யாருக்கு மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்குதோ அவங்க இசை கலையில சிறந்து விளங்குவாங்க. யாருக்கு கைனஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்குதோ அவங்க அத்லெட்டிக்ஸ்ல ரொம்ப சுப்பீரியரா இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் அப்படிங்கிறது இந்த Multiple Intelligence டெஸ்ட் வழியா நம்ம புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளா செரிப்ரம்னுடைய டெவலப்மெண்ட். செரிப்ரம் அப்படிங்கிறது ரெண்டு ஹெமிஸ்பியர்ஸாகவும் நாலு லோப்ஸாகவும் பிரிஞ்சிருக்கு. இந்த ஒவ்வொரு லோபனுடைய டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த டெவலப்டு லோபனுடைய கட்டுப்பாட்டில் தான் ஒருத்தருடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் அப்படிங்கிறத நமக்கு பொதுவாக தெரிஞ்சாலும் அந்த ஒருவர் எந்த விதத்திலே சிறந்தவர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொள்வதற்கு இந்த Multiple Intelligence Test நமக்கு உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம மூளைத்திறனை ஊக்கப்படுத்துவதற்கு, அதாவது அண்டர் டெவலப்டு லோப்ஸினுடைய டெவலப்மெண்ட்டை ஊக்கப்படுத்துறதுக்கான நிறைய பயிற்சிகள் நமக்கு நம்மளை சுற்றி இருக்குது. யோகா இருக்குது, மெடிடேஷன் இருக்குது, மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் fine arts, music, dance, painting, calligraphy, இது மாதிரியான நிறைய கலைகள் இருக்குது. இந்த கலைகளை பயன்படுத்தி எப்படி இந்த மூளைத்திறனை சிறப்பாக ஊக்கப்படுத்த முடியும், அதாவது கம்ப்ளீட் ஆகாத பிரெயின் லோப்ஸை ப்ராக்டிஸில் எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும், அல்லது எந்த ப்ராக்டிஸு யாருக்கு எசென்ஷியல் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த Multiple Intelligence Test நமக்கு உதவும். இப்படி தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா, நம்மளுடைய வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்றிக்கலாம், நம்முடைய டிஃபிகல்ட்டிஸை ஈஸியாக ஓவர் கம் பண்ணுறதுக்கு உண்டான கைடன்ஸ் இதில் நமக்கு கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகளை நாமே சரி செய்தலுக்குண்டான ஒரு அரிய வாய்ப்பு இந்த டெஸ்ட் மூலமாக நாம் புரிஞ்சுக்க முடியும்.